السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய ஒரு மாபெரும் ஒரு கிருபை, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம எல்லாம் இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடையச் செய்து அதில் நன்மையான காரியங்களை, நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம்ம எல்லாத்துக்குமே அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டு இருக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்ம இப்போ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரமலானுடைய மாதத்துல நம்ம பயணிச்சு கொண்டு இருக்கோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் என்ன அப்படின்னா, ரமலானுடைய மாதம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னா நிறைய அமல்கள் நம்ம செய்யறதுக்கு நம்ம வந்து ஆர்வமா இருப்போம். நிறைய பாவங்கள்லேருந்து நம்ம விடுபடுறதுக்கு நம்ம வந்து தவிர்த்து கொள்வோம். நம்ம அந்த அதன் வகையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஹதீஸ், யார் ஒருவர் ரமலானுடைய மாதத்தை அடைகிறாரோ முதல் பத்துல வந்து ஒரு சிறப்பு இருக்குது, இரண்டாவது ஒரு பத்துல ஒரு சிறப்பு இருக்கு, இறுதி பத்துல ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்ட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டியிருக்காங்க. அதன் வகையில நம்ம இப்ப முதல் பத்துடைய நாட்கள்ல நம்ம பயணிச்சு கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த முதல் பத்து நாட்களுடைய சிறப்புகள் நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் ஒவ்வொரு மனிதர்களுமே மறதியாளர்கள். நம்ம அடிக்கடி நிறைய விஷயங்களை மறந்துடுவோம். அதனால நம்ம மறுபடியும் ஒரு ஞாபகப்படு ஞாபகப்படுத்தும் வண்ணமாக முதல் பத்துடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹுடைய ரஹ்மத், அல்லாஹுடைய அந்த இரக்க குணத்துடைய சிறப்பு தான் இந்த முதல் பத்துல வந்து அல்லாஹு தஆலா அவ்வளவு இரக்க குணத்துடையவனாக அல்லாஹ் வந்து இருக்கிறான். அப்ப இந்த ரமலானுடைய மாதத்துல முதல் பத்து நாட்கள் நம்ம அதிகமா நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹுடைய ரஹ்மத்தை சம்பந்தமா நம்ம வந்து முயற்சிக்கணும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல வந்து சொல்லி காட்டுறான், அல்லாஹுடைய ரஹ்மத் எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, யாருமே நீங்க வந்து அல்லாஹுடைய ரஹ்மத்தை வச்சு நீங்க யாருமே நீங்க நிராசை அடைஞ்சிடாதீங்க. எனக்கு அல்லாஹ் வந்து ரஹ்மத்தை கொடுப்பானா, நான் இந்த அளவுக்கு நான் பாவம் செஞ்சுட்டேனே, நான் என்னுடைய பாவம் ரொம்ப அதிகமா இருக்குது, நான் இந்த அளவுக்கு நான் பாவத்தாரி ஆயிட்டேனே, அல்லாஹ் எனக்கு ரஹ்மத்தை கொடுப்பானா அப்படின்ட்டு யாருமே நீங்க வந்து எண்ணாதீங்க அப்படின்ட்டு அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். இந்த வசனத்துடைய ஆரம்பத்துல அல்லாஹ் சொல்லும் பொழுது, குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், எந்த அளவுக்கு சொல்லி காட்டுறான் அப்படின்னு சொன்னா, பாவத்தினுடைய உச்சத்துக்கு நீங்க போயிட்டீங்க, பாவத்தினுடைய வரம்பு நீங்க மீறிட்டீங்க, அப்படி இருந்தாலும் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டு நீங்க என்னைக்குமே நீங்க நிராசை அடையவே அடையாதீங்க. ஏன்னா இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹு தாலா வந்து எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறான் அல்லாஹ். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவனே பாவத்தை மன்னிக்கக்கூடியவன், அவனே இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான், ரஹ்மத்தை கொடுக்கக்கூடியவனாக அல்லாஹ் வந்து இருக்கிறான் அப்படின்ட்டு அல்லாஹ்வே தனது அருமறையான் திருக்குர்ஆன்ல அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். அப்ப இன்னைக்குள்ள முஸ்லிம் சமுதாயம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ரமலானுடைய முதல் பத்து நாட்கள்ல நம்ம அதிகமா கவனத்துல கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நம்மளுக்கு கிடைக்கணும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து நம்மளுக்கு கிடைக்கணும். அந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அதிகமா நம்ம வந்து ஈடுபாடுகள் நம்ம வந்து காட்டணும். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலா சொல்லி காட்டுறா, அல்லாஹு தஆலா வந்து ஹதீஸை குதுசில சொல்லி காட்டுறான், இன்ன கல இன்ன ரஹ்மதி கலபத் கலபி, என்னுடைய ரஹ்மத் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், என்னுடைய ரஹ்மத் வந்து என்னுடைய கோபத்தையே மிகச்சிருச்சு அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹுடைய கோபம் எந்த அளவுக்கு ஒரு கொடூரமானது, எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா வந்து கோபப்படுவான் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா அல்லாஹுடைய அந்த கோபத்தை விட அல்லாஹுடைய ரஹ்மத் ஒரு படி மேல இருக்குது அப்படின்ட்டு அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லி கா அல்லாஹ்வே ஹதீஸை குதிசில அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான்.
இன்னொன்று விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்துக்குமே அல்லாஹ் வந்து ரஹ்மத்துடையனா இருக்கிறான். குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு தாய் தன்னுடைய த தன்னுடைய மகன்கிட்ட தன்னுடைய பிள்ளைகிட்ட வந்து எந்த அளவுக்கு பாசமா இருக்கிறாங்க, ஒரு பிள்ளை ஒரு பிள்ளைகிட்ட வந்து எந்த அளவுக்கு வந்து பாசமா இருக்கிறாங்க, அதை விட பல மடங்கு அதிகமா அல்லாஹ் தஆலா என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா தன்னுடைய அடியார்கள் மீது இரக்கமுடையவனாக இருக்கிறான். தன்னுடைய அடியார்கள் மீது ரஹ்மத்தை பொழியக்கூடியவனா வந்து அல்லாஹ் தஆலா வந்து இருக்கிறான். அல்லாஹ் தஆலா வந்து இன்னும் குர்ஆன் சொல்லி காட்டுறான், லா யைஅசு மிர் ரூ மிர் மிர் ரூஹ் இல்லா இல்லல் கௌமல் காஃபிரீன். அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு வந்து ரஹ்மத் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது, யாருக்கு இல்லை அப்படின்னு சொன்னா இல்லல் கௌமல் காஃபிரீன். காஃபிர்கள் அல்லாஹ்வை யார் வந்து நிராகரிச்சாங்களோ, அல்லாஹ் யா அல்லாஹ்வை யார் வந்து மறுத்தாங்களோ, அல்லாஹ்வை யார் வந்து இறைவன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு இல்லை. மீதி எல்லாத்துக்குமே அல்லாஹ் என்ன பண்றான், தன்னுடைய ரஹ்மத் வந்து கொடுக்குறான் அப்படின்ட்டு அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இருந்து சொல்லி காட்டுறான். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு உலகத்துல வந்து நம்மளுக்கு அதிகமா அல்லாஹ் தாலா காசு பணங்களை கொடுத்துருக்கான், நிறைய செல்வங்களை கொடுத்துருக்கான், குழந்தை பாக்கியங்களை கொடுத்துருக்கான், நல்ல தொழிலை கொடுத்துருக்கான், அல்லாஹ் நல்ல பேசக்கூடிய திறமையை கொடுத்துருக்கான், நல்ல பார்க்கக்கூடிய அந்த பார்வை, கேட்கக்கூடிய செவித்திறன் எல்லாத்தையுமே அல்லாஹ் கொடுத்துருக்கான். இது எல்லாமே என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து தான். இன்னைக்கு எத்தனையோ மக்கள் பேச முடியாம, பார்க்க முடியாம, காதை கேட்க முடியாம இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா வந்து அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத அந்த ரஹ்மத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு நம்ம வந்து நன்றி செலுத்தணுமா வேணாமா? கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து நன்றி செலுத்தணும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இந்த உலகத்துல வந்து நூறு சதவீதத்துல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல வந்து வெறும் ஒன் பர்சன்டேஜ் தான் அல்லாஹ் தஆலா என்ன பண்ணியிருக்கான், இந்த உலகத்துல வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை இறக்கியிருக்கான். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீதி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வந்து இன்னும் இருக்குது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எந்த அளவுக்கு விசாலமா இருக்குதோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாத்துக்குமே அல்லாஹ் வந்து ஒரு முக்கியமான நிறைய விஷயங்களை, நிறைய அமல்கள் நீங்க ஈடுபடுங்க, அமல்கள்ல நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லி காட்டுறான். கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு போர்ல இருக்கிறாங்க. அப்போ ஒரு பெண்மணி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய பிள்ளையை காணோம் அப்படின்ட்டு தேடுறாங்க. இங்க போறாங்க, யா கிடைக்கல, அந்த பக்கமா போறாங்க, கிடைக்கல. ஒரு குழந்தை எடுக்கிறாங்க, அந்த குழந்தை நம்ம குழந்தை இல்லை அப்படின்ட்டு இங்க இங்க அங்க இங்க அங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி ஓடுறாங்க. அந்த பெண்மணி தேடுறாங்க, தன்னுடைய பிள்ளையை வந்து காண காணமே, தன்னுடைய பிள்ளை எங்க போச்சு தெரியலையே அப்படின்ட்டு தேடுறாங்க.
கடைசியா தன்னுடைய பிள்ளை கிடைக்குது. கிடைச்ச உடனே அந்த பெண்மணிக்கு எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், அந்த பெண்மணி வந்து மனசுல எந்த அளவுக்கு ஒரு ஆனந்தமா அந்த குழந்தைய வந்து கட்டி அணைப்பாங்க. அதை விட பல மடங்கு அதிகமா அல்லாஹு தஆலா என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய அடியார்கள் மீது தன்னுடைய அடியார்கள் மீது அல்லாஹு தஆலா வந்து அளவு கடந்த ஒரு அன்பை வச்சிருக்கான். அல்லாஹ் நீ என்கிட்ட நீ கேளு, அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீ வந்து என்கிட்ட நீ கேளு, கண்டிப்பா நான் கொடுப்பேன், நான் கொடுக்காம இருக்கவே மாட்டேன். என்னுடைய ரஹ்மத் வந்து எல்லாத்துக்குமே இருக்கு. நீ என்கிட்ட எனக்கு ரஹ்மத்தை கொடு யா அல்லாஹ், எனக்கு பரக்கத்தை கொடு, இந்த ரமலானுடைய மாதத்துல, குறிப்பாக இந்த ரமலானுடைய இந்த முதல் பத்துல எனக்கு பரக்கத்தை கொடு அப்படின்னு நீ கேட்டா கண்டிப்பா அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் வந்து யாருக்குமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லலை. குர்ஆன்ல சொல்லி காட்டுற விஷயம் என்ன அப்படின்னா, இல்லல் கௌமல் காஃபிரீன், அந்த இறை மறுப்பாளருக்கு தான் அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், ரஹ்மத்தை கொடுக்க மாட்டான். நம்ம முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே நீங்க அல்லாஹ்விடத்துல நீங்க வந்து மன்றாடி நீங்க கேட்கறீங்க, உண்மையா நீங்க கேட்கறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவனுடைய ரஹ்மத்தை கொடுக்கக்கூடியவனா இருக்கிறான். ஒரு முறை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபர் வராங்க, மிகவும் ஒரு வயசான ஒரு நபர் வராங்க. வந்துட்டு கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் வந்து அதிகமான பாவம் செஞ்சுட்டேன், பாவத்தினுடைய உச்சத்துக்கு நான் வந்து போயிட்டேன், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் எனக்கு கிடைக்குமா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வந்து எனக்கு கிடைக்குமா அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க அல்லாஹ்விடத்துல உங்களுடைய பாவத்துக்காக நீங்க மன்றாடி, நீங்க அழுது மன்றாடி நீங்க துவா கேளுங்க, எனக்கு ரஹ்மத்து வேணும், என்னுடைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டு நான் என்னுடைய ரஹ்மத் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்க வந்து அல்லாஹ்விடத்துல என்ன பண்ணுங்க, மன்றாடி நீங்க துவா கேளுங்க, கண்டிப்பா அல்லாஹ் கொடுப்பான். அதே மாதிரி அந்த வயது முதிர்ந்த நபர் அல்லாஹ்விடத்துல துவா கேட்கிறாங்க. துவா கேட்டதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைச்சிருச்சு, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது அப்படின்ட்டு அந்த வயது முதிர்ந்த அந்த நபர்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. அப்ப அந்த வயது முதிர்ந்த நபருடைய சந்தோஷம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா, ரசூலா விட்டு அவர் வந்து அந்த சபையை விட்டு போகும்போது போய்கொண்டிருக்கும் பொழுதே அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டே போறாரு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, சஹாபாக்கள் சொல்றாங்க, அவர் கடைசியா கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் போற வரைக்கும் அந்த அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அந்த சப்தம் எங்க காதுல வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அப்ப அந்த அளவுக்கு அந்த வயது முதிர்ந்த ஒரு நபர் வந்து அல்லாஹ்விடத்துல மன்றாடி துவா கேட்டதால அல்லாஹுடைய ரஹ்மத்து கிடைச்சிருக்கு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போன்று நாமும் இந்த ரமலானுடைய மாதங்களை, இந்த ரமலானுடைய முதல் பத்துல நம்முடைய பாவத்திற்காக, நம்ம வீட்டில் உள்ள பரக்கத்துக்காக, எல்லாத்துக்காகவுமே நம்ம வந்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திற்காக நம்ம வந்து துவா கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நம்ம கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா என்ன பண்ணுவான், நம்மளுக்கு ரஹ்மத்தை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறான். அந்த ரசூலா சொன்னாங்கல்ல, முதல் பத்தில் நம்ம ஓதக்கூடிய துவா அல்லாஹும்ம ரஹம்னா பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த துவாவை இந்த முதல் பத்து நோன்புகள்ல நம்மளால எந்த அளவுக்கு அதிகமாக ஓத முடியுமோ, நம்மளுக்கு ஃப்ரீயா இருக்கிற டைம்ல, தொழுகை முடிஞ்ச டைம்ல, ஒவ்வொரு வக்தனுடைய இடையில நம்ம எப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, இஃப்தாருடைய நேரங்கள்ல, எல்லா நேரங்கள்லையுமே முதல் பத்து நாட்கள்ல இந்த துவாவை நம்ம அதிக அதிகமா நம்ம ஓதும் போது கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய ரஹ்மத் நம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய முதல் பத்து நோ நாட்களை, இந்த ரஹ்மத்துடைய பத்து நாட்களை அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல நம்ம அதிகமாக நம்ம துவா கேட்டு, குறிப்பாக நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் எல்லாத்திற்காக வேண்டியுமே ரஹ்மத்திற்காக வேண்டி நம்ம துவா கேட்டு இந்த முதல் பத்து நாட்களை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவரும் தந்திருக்குவானாக. அதே போன்று இந்த ரமலானுடைய முதல் பத்து நாட்கள்ல அதிக அதிகமான முறையில அமல்கள்ல ஈடுபடக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பையும் அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்குவானாக. வாஹர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.